போ போ போ. இந்த ஆடு அங்கிட்டு நிற்கிது.
அது கிடக்கட்டும். தப்பு போட்டு ஒன்றுக்காங்க.
ஆமாம், த துவைச்சி மழையில் போட்டீங்கன்னா எப்படி காயும்? நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு வரலாறு காணாத சரியான மழை காற்று. என்னாச்சுன்னா, இந்த ஒரு உடமரம் சாஞ்சு கிடக்கா. அது நைட்டு போட்ட ம காற்றுல வந்து அப்படியே முடு முடுன்னு சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு பார்த்தா சாஞ்சு கிடக்கு. இன்னைக்கு எப்படி ஆடு பற்றி மேய்க்க போகிறோம் தெரியல. எல்லா காடும் தண்ணி பிடிச்சிருச்சு. அநேகமாக கடற்கரை ஓரத்தில் இந்த பாசி வரும், கடற்கரை பாசி அதான் இங்கேயும் போய் இவ்வளோ பெரிய மா உடம்பரத்தே சாச்சிருச்சு காற்று. நான் இவ்வளோ மழையிலையும் இந்த இடம் நல்லா பரவாயில்ல, தண்ணி கிடக்காம இருக்கு. இப்போ அங்கிட்ட ஆட்டை கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ நைட்டு ஒரே நாளில் போட்ட மழை. இன்னைக்கு பாருங்கள் எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு தோப்புக்குள்ளே. அது ஃபுல்லாக ஆடு மேலே தோப்பு தான். இன்னைக்கு கடற்கரை காய் தான் திங்க போகுது கடற்கரை ஓரத்தில் ஆடு. ஆட்டை கலாச்சிட்டாங்கப்பா சாப்பிட்டு விட்டு. இவ்வளோ பெரிய உடமரமே சாஞ்சிருச்சு காற்றுல. ஆமாம், அந்த உடமரத்தை நம்பி தான் இங்கிட்டு தார்ப்பாய் கட்டணும். எப்படின்னு பார்ப்போம். இன்னைக்கு எப்படி போட போகுதுன்னு தெரியல நைட்டு. ஹெய்! ஒரு சின்ன தப்பு பண்ணியாச்சு. என்னன்னா, அந்த இடத்துல கட்டியிருக்க தற்பாய் இந்த இடத்துல கட்டியிருந்தோம்னா கொஞ்சம் காற்று அன்னம் இல்லாமல் இருந்திருக்கும். இந்த இடமும் நல்ல மேடு தான். ஆ என்ன
வண்டியை கொண்டு சர்ச்சு கோயில்கிட்ட போட்டுவிட்டு இயேசு கோயில்கிட்ட அதோட நீ நம்ம ரெண்டு பேரும் போகிறோம் கடற்கரையில்.
ஆ ஆ
ஆ வண்டி இங்கே போட்டுவிட்டு கோயில் திரும்பல ரோடு அங்கே போட்டுரு.
சரி. ஆ ஆமாம். ஆ
அதோட ரெண்டு பேரும் போய் ஆளுக்கு ஒரு ரெண்டு மடக்கணும் ஆட்டை செத்த மடக்க விட்டு நீ நம்ம அதோட எடுத்துக்கிட்டு அப்படியே வர்ற மாதிரி.
சரி சரி. இப்போ நான் போய் விட்டுட்டு வரவா?
ஆ விட்டுட்டு அங்கே நில்லு, ஆடு அதெல்லாம் வருதே முன்னாலே போப்பா, ஆடு முன்னாலே.
விட்டுட்டு நடந்து வரேன். சரி சரி சரி
அன்னைக்கு நின்றுல அது மாதிரி முன்ன போ.
சரி சரி. ஆடு கிளம்பிருச்சு. என்னென்னா இந்த இடத்துல தார்பாயை கட்ட வேண்டியது, அங்கனக்குள்ளே கட்டிட்டோம். அதுதான் காற்று வர்ற வாய். இந்த மூளை காற்று தான் அடிக்குது. இந்த மூளை காற்று அடிக்குது. ஆ தாரேன் தாரேன். இந்த மூளை காற்று தான் அடிக்குது. இந்த இடத்துல ஓப்பனாக இருக்கிறனால ஈஸியாக வந்து அந்த தண்ணி காற்று எல்லாம் உள்ளே வந்துடுது. எப்படி கிடக்கும் பாருங்கள் ஈரமாக. ரொம்ப பிரச்சனை ஆபத்தாக இருந்துச்சுன்னா இங்கிட்டு மாற்றி தான் கட்டணும். இந்த பக்கெட்டு, இந்த எரு கூடு இருக்கிற பக்கெட்டு இங்கனக்குள்ளே கொஞ்சம் நல்லா காற்று இல்லாமல் மணமாக இருக்கும். போங்க போங்க வரேன். நைட்டு படுக்கை எல்லாம் நனைஞ்சிருச்சு. ஃபோனில் சார்ஜ் இல்லை, இல்லைன்னா வீடியோ எடுத்துருப்பேன். படுக்கை நைட்டு ஃபுல்லாக எல்லாம் டேமேஜ் ஆகி நனைஞ்சிருச்சு. கூட பற்றியில் அப்படி துரு துருன்னு இருக்குன்னு. இப்பயும் மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, விட்டவாடு இல்லை. இன்னைக்கு இப்படிலாம் அப்படி தான் இருக்கும் இருக்கும் மானம் மந்தாரமாக. நல்லா தோதா கடற்கரை ஓரத்தில் வர இருக்கா, அதனால் அள்ளிக்காந்து அள்ளிக்காந்து ஊற்றுதுங்கண்ணே. ஒரு வழியாக நீண்ட நேரம் போராட்டத்துக்கு பிறகு ஆடு கடற்கரை நோக்கி வந்துருச்சு.
ஓடுது அங்கே ஓடுது.
ஏய் முன்னாடியே காமிச்சிருப்பேன். அது பக்கத்தில் இது கோயில், கிறிஸ்டின் கோயில். இப்போ கடற்கரை.
ஆடு ஓடு கடற்கரைக்கு.
ஏய் ஏய் இங்கடா வரிய. இந்த இதில் சண்டை வரவங்களுக்கு.
ஓடு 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 அங்கே
இப்போ எதுக்கு கடற்கரை போகுதுன்னா தண்ணி குடிக்க போல. கடற்கரை ஓரத்தில் ஒதுங்கும் பாசி, அதை மேய போகுது ஆடு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஹே, க உள்ள க ஆழ்கடல்ல இருந்து ஒரு தாவரம் மாதிரி முளைக்கும். அது வந்து இந்த மாதிரி காற்றடிச்சா உள் அதிகளவு கடல் சீற்ற மாதிரி இருந்துச்சுன்னா உள்ளே உள்ள பாசியை பூரா எடுத்துக்காந்து வெளியில் க ஓரத்தில் தள்ளிடும். அந்த பாசி வந்து அந்த ஆட்டுக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. கறி நல்லா வைக்கும் ஆட்டுக்கு. இந்த உடங்காய் கருவக்காய் திங்கிற மாதிரி இது நல்லா திங்கும். அது இந்த மாதிரி காற்று அடிக்கிற நேரத்தில் தான் வரும். காற்றடிச்சு இந்த பாருங்க கடற்கரையை எவ்வளோ பொங்கி கிடக்குன்னு. இதுக்கு ஓடுறாங்க எல்லாரும் திங்கிறதுக்கு.
அடக்கே ரொம்ப அடக்கா பாத்துடா.
என்னது? ஆமாம், ஓட ஓட கிடக்கு உப்பு தண்ணி. அந்தா அங்கிட்டு இருக்கு பாதை. அப்படியே பத்துங்க பத்துங்க.
ஒத்துல இருக்கு ஒத்துல இருக்கு போதும். ஆடு விட்டு போகணும். போய் அந்த கொட்டாயோட ஆடு.
சரி சரி, முன்னாடி போவா.
ஆமா
ஏய், எங்கிட்ரா போறிய எல்லாரும்? ஏய் ஓ, வந்துட்டோம் வந்துட்டோம். சுனாமி எது வந்து உள்ள எதுவும் இழுத்துட்டு போயிடாம. டேய் சீக்கிரம் காத்துல எல்லாம். ஆ
தகுந்த பக்கம் நின்றுக்க.
சரி சரி.
இடையே ஆடு எந்த
இந்த மாதிரி யாரும் பாசி எதுவும் மேய்ச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னா காட்டுல அப்படி ஓடிப்போம். அப்படியே நெட்டுக்கு ம மண்ணாக இருந்துச்சுன்னா ஓடிடுறேன். அதனால தடுத்து நிறுத்தணும் எல்லாரையும். இவ்வளோ சீற்றமாக இருக்கு பார்த்தீங்களா? நல்லா மேய் பாசியை. ஏய், எல்லாரும் இன்னைக்கு டூர் வந்திருக்கிய. எப்படி வாய் எப்படி வாய் வாத்திருக்காங்க பாருங்க. ஏய், இந்த வந்திருக்குல, இதுதான் பாசி, இதுதான் பாசி. இதுதான் இப்போ ஆடு மேய். இதா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாசி. எல்லா ஆடும் திங்காது, மேயர் ஆடு மேய். மேய்ங்கடா மேய்ங்கடா. சரியான காற்று. அங்கே பாருங்க அப்பாவை, அங்கே போயிட்டா.
ஆடெல்லாம் ஓடுது. போ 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 போ, அங்கிட்டு போ அங்கிட்டு போ. ஒரு ஆடு தண்ணிக்குள்ளே இறங்கினாலும் போதும், அப்படியே உள்ளே இழுத்துட்டு ஓடிடும். அதுதான் பயமாக இருக்குது இப்போ. ரிஸ்க்கு தான் இது, இந்த மாதிரி ஆடு மேய்க்கிறது. ஆனால் அதிகமாக மேய விடக்கூடாது இந்த பாசியை. பக்கத்துலேயே ஒரு ஒரு கட்டடம் தெரியுதா? அது என்னன்னு தெரியுமா? கடலோர காவல்படை. இப்படி காற்றடிச்சா நீங்களே சொல்லுங்க, அந்த உடம்புல சாயமா சாயாது. ஏ உள்ளே இறங்கவும் பயமாக இருக்குது, பாசி மேலேயும் ஆசை இருக்குது. மேய் தெரியுதா பாசி தண்ணி? இன்னொன்று என்னன்னா, இந்த சின்ன குட்டியை பூரா அப்படியே இதே பார்க்காத பார்த்தது மாதிரி குதியாலம் போட்டு போகுது. உள்ள எல்லாம் உள்ள உள்ளது பூரா வெளியில வந்துருச்சு. காசு மாதிரி கிடக்கு, காசு கிடக்குங்க. ஒரு ரூபா யாரோ போட்டு போயிட்டாங்க. ஒரு ரூபா அது வேணாம், யாராவது கழிச்சு போட்டுருப்பா போட்டுறணுமே. எதுவும் போலீஸ்காரவ பார்த்தாங்கன்னா எதுவும் திட்டினாலும் திட்டுவாங்க. என்ன கடற்கரை ஓரத்தில் இவ்வளோ காற்றா இருக்குது, கடற்கரை ஓரத்தில் ஆட்டை விட்டுருக்கிய. பேசுறது எதுவும் கேட்குதானு தெரியல, காற்றுல கேட்கவும் செய்யாது. சவுக்கம் பாருங்க, நான் அப்பா பின்னாடி போயிட்டே இருக்கு ஆடு மேய்ஞ்சிக்கிட்டே. அப்படியே நான் தோப்பு காட்டையும் காட்டுற பாருங்களேன், தண்ணி எவ்வளோ பெரிய பெரிய இதை பூரா மழை பெஞ்ச தண்ணி, கிடக்கிறது பூரா மழை பெஞ்ச தண்ணி. இதெல்லாம் கடல் தண்ணிக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. மழை மழை ஃபுல்லாக மழை பெஞ்ச தண்ணி தான் இது ஃபுல்லாக. கடற்கரை எங்கே இருக்குது, ஃபுல்லாக சவுக்க தோப்பம், போலீஸ் ஸ்டேஷன். பரவாயில்ல.
பாருங்க, யாரோ சின்ன பையன் விளாண்டுட்டு பேட்டு போட்டிருக்காங்க, உடஞ்சு போன பேட்டு. கடற்கரை ஓரத்தில் வந்தால் நல்லா பொறக்கலாம் இருக்கு குப்பையை.
மாடு வந்து காய் தான் இதான் கடம்பக்காய்.
என்னது இதான் காயா?
இதுதான் ஆடு.
சரி சரி, இது கடலுக்குள்ளே இருக்குமாப்பா? ஆமாம். சரி சரி, இதைத்தான் திங்கி ஆடு. ஆ
மாடு ஒன்றும் இல்லை, எல்லாம் மண்ணுக்குள்ள ஒன்று
விடுங்க, திங்கிதானே பாப்பான்.
அது எல்லாம் நிறையா பார்த்து
இதைத்தான் இப்போ பிறக்குது வந்து. அந்த பாசியும் திங்கிதே.
அதையும் தான்
இந்த கடலை பற்றி இன்னொரு ஒரு வீடியோ.
முன்னாடி போகிறேன்.
ஆ
உங்கள் ஆடு வரும், பெரிய மாட்டு ஆடு.
சரி சரி,
இந்த மாதிரி வா மேல ஆடு ஆடு.
சவுக்கைக்குள்ள ஓடி போயிடுறேன். இந்த சவுக்கைக்குள்ள ஓடிடுறேன், அங்கிட்டு இப்படியே ஓரத்தில் போங்க. நல்லா வலு போடு போடுறாங்க தீனி. இதுக்கு தாங்க கடற்கரை ஓரத்தில் கொண்டாந்து ஆட்டை போடுறோம். ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சாலும் இந்த மாதிரி காய் ஈழ திண்டு பசியாக இருக்கிறேன். இந்த கிடக்கு வரும் காய். இதைத்தான் ஆடு விரும்பி மேயும். இதைத்தான் திங்குது ஆடு. நிறைய கிடக்கு, நல்லா கிளச்சி கிளச்சி பிறக்குது. இதா நிறைய தான் கிடக்கு காய், குருணி காய் கிடக்கு. இதே வேற ஆடு எதுவும் தான் திக்கிடும். ஆடு ஒன்று எதற்க வந்துருச்சுங்க. ஒரு ஆடு நம்ம பெரியப்பா விட்ட ஆடு தான் அது, எதற்க வந்துச்சு. ஆடு எல்லாம் இப்போ ஒன்றா போக இருக்கு. ஓடு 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 ஓடுங்க எல்லாரும்.
காட்டவா? இந்த மாதிரி ஏன் கிடங்கு தோண்டி வச்சுருக்காங்கன்னா அந்த சவுக்கைக்கு பூரா இதுலேருந்து தான் தண்ணி ஊற்றுவாங்க. அதனால் நல்லா இருக்குல்ல. அப்படியே உள்ளே இழுக்குது. இங்கே ஒரு ஆள் ஆட்டை பற்றிட்டு வந்துட்டாப்புல. இப்போ ரெண்டும் சந்திச்சுக்கிருச்சு இடையில பற்றிக்கிட்டு இருக்காப்புல. அவ்வளோதாங்க. தோப்பு காட்டில் போய் பற்றி விட்டு இவ்வளோ மழை நேரத்தில் இந்த உப்பு தண்ணியை ஓடி போய் குடிக்குது. தோப்பு காட்டில் போய் காட்டுறோம் பாருங்களேன். தோப்பு காட்டில் எப்படி தண்ணி மண்டி போய் கிடக்கு. ஓடா போ போ போ. இந்த ஆடு அங்கிட்டு நிற்கிது. கடலுக்குள்ள வச்சு அமுக்குறாங்கன்னு நினைக்குது. போ போ. முன்னாடி பாசி திங்கிற நேரம். பத்துங்க பத்துங்க, நீங்கள் பத்துங்க. நீங்கள் ஒரு மூச்சு போயிட்டு வாங்க. காய் நிறைய கிடக்கு. என்ன ஏய் வாங்கிட்டு எங்கடி வாக்குற? காய் நல்லா நிறைய கிடக்கு, உள்ள பத்துங்க. ஆ பயப்படுதே.
நீங்க திருப்போயில இதுவே முன்னாடி மச்சான் என்ன விட்டு போறது?
சம்பவத்தை பாருங்க. அடித்த காற்றுல லைன் கம்பி வந்துடுச்சு. இந்த இடக்கு வரேன் கீழே தெரியுதா? நான் அடித்த காற்றுல லைன் கம்பி வந்துடுச்சு. இந்த மா இந்த மரத்துக்கு இந்த மரத்துக்கும் இடையில உள்ளது கடற்கரை ஓரத்தில் எல்லாம் அமர்த்தி வேலை பார்த்தாலா இல்லைன்னு தெரில, அப்படியே சும்மா கிடக்கு. ஆனால் அது கரண்ட் எதுவும் வரல. லைனை கட் பண்ணிட்டான்னு தான் நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. ஆடு அங்கிட்டு போயிடுச்சு. இப்போ உங்களுக்கு தோப்பை காட்டுறேன். தோப்பு பெருங்கொண்ட தண்ணி. அப்படியே அந்த தண்ணியெல்லாம் வற்ற அப்படியே ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகும். அது வரைக்கும் இப்படியே இதில் விட்டு மடக்க வேண்டியதான். கொஞ்சம் செத்த நேரம் மடக்கணும்.
இந்த தோப்பெல்லாம் நம்ம ஆடு மேயிற தோப்பு தாங்க. எப்படி தண்ணியாக கிடக்கும் பார்த்தீங்களா? ஃபுல்லாக தண்ணி தான். அந்த செடி இருக்கிறனால ஒன்றும் தெரியல. அப்படியே எங்கிட்டு பாருங்கள், எல்லாம் ஒரு நாள் பெஞ்ச மழை, நைட்டு போட்ட போடு. இன்னும் மழை இருக்குது. அந்த அங்கிட்டு உள்ள தோப்பும் தண்ணி தான். அது நம்ம ஆடு மேயிற தோப்பு தான். எட்டுக்கும் தண்ணி தான். இந்த தோப்பும் தண்ணி தான். அந்த செடி இருக்கிறனால தண்ணி தெரியல. என்ன பண்ணுறது? அவ்வளோதாங்க. அடுத்த வீடியோ பதிவில் பார்ப்போம். நல்லா கழுவிட்டு கரையேற வேண்டியதுதான்.